வணக்கம். செந்துறை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனத்தில் பேட்டரி திருடப்படுவதால் செந்துறை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனத்தில் மர்ம கும்பலால் பேட்டரி திருடப்பட்டு உள்ளதாக செந்துறையில் வசிக்கும் சாய்பாரத் உரிமையாளர் வரதராஜன் என்பவர் செந்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரில் கூறியதாவது: கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று இரவு சுமார் 10:50 மணிக்கு சமத்துவபுரம் அருகில் உள்ள எனது கேஸ் குடோனில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இரண்டு வாகனத்தில் இருந்த 70,000 மதிப்புள்ள பேட்டரி திருடு போய் உள்ளது. குடோன் கேமராக்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இது சம்பந்தமாக சிசிடிவி ஆதாரமும் உள்ளது. இது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு எனது பொருளை மீட்டு தருமாறும், குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்று புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து செந்துறை காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களில் திருட்டு நடவடிக்கையில் ஈடுபடும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் காவல்துறை மேற்கொண்டால் இதுபோன்று திருட்டுகள் நடக்காமல் இருக்கும் என செந்துறை வட்டார பகுதி மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.